வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் gas trouble சரியாகிறதுக்காக வீட்டில் ஒரு kasayam செய்து காட்ட போகிறேன். இதை நான் எப்படி செஞ்சேன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த கேஸ் ட்ரபிளுக்கான மருந்து நம்ம ஒன்று செய்ய போகிறோம், வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு. அதுக்கு நம்ம என்னெல்லாம் தேவைன்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள், ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம், ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் ஓமம். இது நம்ம வீடுகளில் சாதாரணமாக நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற பொருள் தான். இது மூணு சேர்த்தாச்சு. பாத்திரம் அடுப்பில் வச்சுருக்கேன். ரெண்டு கப்பு தண்ணி இதில் சேர்த்துடலாம். இப்போ நம்ம எடுத்து வச்ச அந்த சீரகம், வெந்தயம், ஓமம் மூணையும் சேர்த்து இதில் போட்டுடலாம். இது ஒரு பாதியாக வரும் வர நல்லா காய வச்சு எடுத்துக்கிடுவோம். இப்போ நல்லா கொதிச்சுட்டு கொஞ்சம் தீ ஆஃப் பண்ணிக்கலாம், குறைச்சி வச்சுக்கலாம். இப்போ இது ஒரு பாதியாக வற்றி வர வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். இது வந்து வயிறு கொஞ்சம் உப்பிசமாக இருந்தால் இந்த kasayam போட்டு குடிக்கலாம். அதோட கேஸ் ட்ரபிள்னால வயிறு வலி, சில நேரம் இந்த வயிற்று பகுதியெல்லாம் வ வலி இருக்கும், ஏப்பம் வரும். இந்த மாதிரி டைமில் இந்த kasayam போட்டு நம்ம குடித்தா சீக்கிரமாக சரியாகிறது நமக்கு தெரியும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஒரு பத்து நாளைக்கு தொடர்ந்து குடிச்சிட்டா ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ இது ரெடி ஆயிட்டு. இதில் கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்க்குறேன், கொஞ்சமாக கல்லுப்பு. இனி இதை அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இதை வடிகட்டி ஒரு பாத்திரத்தில் எடுத்துடலாம். இப்போ எல்லாம் ரெடி ஆயிட்டு. இதை நீங்கள் சாப்பிட்ட பிறகு குடிக்கணும். ஒரு முக்கால் டம்ளர் அளவு ஒரு ஆள் குடிக்கலாம். ஒரு பத்து நாள் நீங்கள் தொடர்ந்து அதை குடிச்சிங்கன்னா வயிற்றில் உள்ள எல்லா கேஸும், உடம்புலேயும் சில வேலை சில இடங்கள்ல வலியெல்லாம் இருக்கும். அந்த கேஸ்னால அப்படிப்பட்ட பிரச்சனை எல்லாமே வெளியேறிடும். நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். நான் ட்ரை பண்ணிட்டு தான் இது நான் உங்களுக்கு இந்த வீடியோ போட்டிருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இது சாப்பிட்ட பிறகு அரை மணி நேரம் கழித்த பிறகு இதை குடிக்கணும். சாப்பிட முன்னாடி குடிக்கக்கூடாது. சாப்பிட்டு அரை மணி நேரம் கழித்து இதை குடிங்க. நல்ல ரிசல்ட் கிடைக்கும். மறுபடியும் ஒரு நல்ல ரெசிபியோட நான் உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. God bless you.